Hello friends, ChinnaMarumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட, இங்க பாரு ராசாங்கம், தமிழ்ச்செல்வி சுயமரியாதையோட வாழணும்னு நினைக்கிறா, அதனால தான் ஹோட்டல்ல வேலை பார்த்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறா. இதில் அசிங்கப்படுறதுக்கோ அவமானப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை, சரியா ராசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ராசாங்கம் இருந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இப்படியெல்லாம் பேசாதீங்க, எவ்வளோ பெரிய மினிஸ்டர் இவர் மருமக ஹோட்டல்ல வேலை பார்க்குறாங்கன்னா இந்த ஊர் ஜனெல்லாம் என்ன சொல்லும்? இங்க பாருடி, நீ சும்மா இருடி கொஞ்ச நேரம், உனக்கு தான் சுயமரியாதைன்றது ஒண்ணு இல்லை, இப்போ அவளுக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றியா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து சேது இருந்துட்டு அந்த வழியா போறாரு. வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கிறத காதுல கேட்டுக்கிறாரு. காதுல கேட்ட உடனே பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் செல்வி கிட்ட போயிட்டு, இங்க பாரு தமிழ், இனிமே நீ ஹோட்டலுக்கு வேலைக்கு போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ் செல்வி இருந்துட்டு, இங்க பாருங்க, நான் ஹோட்டலுக்கு போக கூடாது, நீங்க எதுக்காக என்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், அப்பாவுக்கு ரொம்ப அசிங்கமா இருந்திருக்கு இன்னைக்கு, பாவம் அவங்க தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காரு. இப்ப போயிட்டு வீட்டுல பார்த்தா அவரு தலை குனிஞ்சு உக்காந்துட்டு இருக்காரு, அவர் மூஞ்சில சிரிப்புன்றதே இல்லை. பிளீஸ் தமிழ், எனக்காக நீ இந்த வேலைக்கு போகாத, உனக்கு தேவையான காசெல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, எனக்காக யாருமே கஷ்டப்பட தேவையில்ல, எனக்கான எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ், அதாவது சேது இருந்துட்டு, நான் இவ்வளவு சொல்றேன், நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, இனிமே நீ வேலைக்கு போகக்கூடாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க, எனக்கு அதிகாரம் போடுற வேலை எல்லாம் இங்க வேண்டாம், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பதான் இருந்துட்டு, அதாவது தமிழை பார்க்கலான்னு வராங்க. வந்த உடனே ரெண்டு பேருமே சண்டை போட்டிருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பதான் இருந்துட்டு, ஐயா சேது என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, இவ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அப்பாவுக்கு இன்னைக்கு எவ்வளவு அசிங்கமா போயிடுச்சு, இவகிட்ட சொன்னா இவ கேட்கவே மாட்டேங்கிறா, இனிமே ஹோட்டலுக்கு வேலைக்கு போகாத, உனக்கான செலவு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா அவ கேட்கவே மாட்டேங்கிறா, அவ எதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்பத்தா, நீ ஆச்சு அவகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட சொல்லவும் அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாரியா சேது, அவ தமிழ் வந்து சுயமரியாதை வாழணும்னு நினைக்கிறா, அதனாலதான் அவ ஹோட்டலுக்கு போயிட்டு வேலைக்கு பாக்குறா, வேலை பாக்குறா, வேலை பாக்குறதுல இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லிட்டு குறைச்சி எடை போடாதியா, எல்லாமே வேலை தானையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இங்க பாரு அப்பத்தா, நீங்களும் அப்படியே பேசுறீங்களே, அப்பாக்கு எவ்வளவு அசிங்கமாவும் போயிருக்கோம் இன்னைக்கு, எல்லாரும் பார்த்து அப்பாவை சிரிச்சாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரியா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், எல்லாரும் கைக்குட்டி கூட சிரிக்கிட்டோம், ஆனா தமிழ் ஒண்ணும் திருடலையே, பொய் சொல்லலையே, எதுவும் பண்ணலையே, ஹோட்டல்ல போய் வேலை தானே பார்த்தா, அவளை பத்தி தெரியாம நீ எல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது சேது இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க பார்த்தா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசாதீங்க, இனிமே அவ வேலைக்கு போக கூடாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு போயிட்டு தமிழ் கிட்ட இங்க பாரு தமிழ், உனக்கு என்ன தோணுதோ அதையே செய்ய, இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உன்னோட சுயமரியாதை இழக்காதே. அதே நேரத்துல நீ அதாவது அதிகமா வேலையும் செய்யாத தமிழ், நீ இந்த நேரத்துல நீ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான் முக்கியம் எனக்கு. இங்க பாரு தமிழ், எனக்கும் இந்த மாதிரி அதாவது நீ மாசமா இருக்கிறதுனால நான் சொல்றேன், இனிமே இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாத. நீ வேலைக்கு போறதுல எனக்கு எந்த அசிங்கமும் இல்லை, அவமானமும் இல்லை, எனக்கு பெருமையா தான் இருக்குது. உன்னோட சொந்த காலில் நீ நிக்கணும்னு நினைக்கிற, அதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு தமிழ். ஆனா நீ பிரெக்னண்டா இருக்க, மாசமா இருக்கிறதுனால நீ வந்து எந்த வேலையுமே கொஞ்சம் செய்யாம ரெஸ்ட் எடுக்கணுமா, நீ நான் சொல்றதாச்சும் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நானும் சரி என்னோட குழந்தைங்களும் சரி கண்டிப்பா ரெண்டு பேருமே நாங்க ஆரோக்கியமா தான் இருப்போம். என்னோட கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் என்னோட குழந்தை புரிஞ்சுக்கணும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மலர் வந்துட்டு வராங்க. வந்த உடனே நம்ம மலர்கிட்ட என்னடி ரெண்டு பேரும் ராசி ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க இதுக்கு முன்னாடியே நாங்க ரெண்டு பேரும் ராசியா தான் இருந்தோம், இதுக்கு மேல ராசி ஆகிறதுக்கு என்ன வேணும், தமிழ் கூட இருக்கிறதே ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க என்ன சொன்னாலும் நான் வேலைக்கு போறத நிறுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், அதுக்கு மேல உன்னோட இஷ்டம், நீ வேலைக்கு போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா நீ மாசமா இருக்கிறதுனால திரும்ப திரும்ப நீ நான் அதவே சொல்றேன்னு மட்டும் நினைக்காத. இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ இந்த வேலையெல்லாம் பாக்குறேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகாம நீ பாத்துக்கணும் இல்லையா, அதையும் கொஞ்சம் சேஃபா பாத்துக்கோ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சேது பயங்கர கோவத்தோட செவுத்துல கையை போட்டு குத்திட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அப்பதான் இருந்துட்டு போயிட்டு, ஐயா சேது என்னையா பண்ணிட்டு இருக்க, கோவத்துல இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அப்பதான், தமிழ் செய்யறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா, அவ ஏன் தான் இப்படி இருக்கா, என்ன கஷ்டப்படுத்துறதுலயே இருக்கிறா, எனக்கு பண்ண துரோகம் எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன், ஆனா அதை மறந்துட்டு என்னை புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஐயா சேது, தமிழை பத்தி உனக்கு முழுசா தெரிஞ்சா நீ அவ மேல கோவமே படமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அப்பத்தா அதாவது சேது இருந்துட்டு என்ன அப்பத்தா சொல்றீங்க, நீங்க சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட புரியல, அவ மாசமா இருக்கா இல்லையா, அவ மாசமா இருக்கிறான்னு எனக்கு தெரியும் அப்பத்தா, அதனால என்ன இப்போ அவ மாசமா தான் இருக்கிறா, அது எனக்கும் தெரியும், அதுல என்ன விஷயம் இருக்குதுன்னு உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்பத்தா, ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க, இப்பவே பாத்திரலாம், அப்படி ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிடுங்க அப்பத்தா, நம்ம போயிட்டு இப்பவே என்ன ஏதுன்னு பாத்துட்டு அதுக்கான மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துடலாம் அப்பத்தா, ஏதாச்சும் ஆச்சா என்னன்னு சொல்லுங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாயா இப்படி பதற, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையா, அவளுக்கு ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்லவும் நம்ம அதாவது சேதுக்கும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ரொம்பவே ஸ்டன் ஆகி ஒரு மாதிரி ஸ்டாச்சு மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன அப்பதான் நீங்க சொல்றது உண்மையா பொய்யா, நான் நல்லா நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரிய சேது, அவளுக்கு இந்த விஷயம் அவளுக்கே தெரியாது, நான் தான் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு டாக்டர் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். குழந்தை நல்லா இருக்குன்னு மட்டும் அவங்க கிட்ட சொல்லுங்க, இப்போ ரெட்டை குழந்தை இருக்கிற விஷயத்த அவகிட்ட சொல்லாதீங்க. பிறக்கிற போது அவளுக்கு ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு நான் அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சேன். அவ நம்மளை எல்லாரையும் எப்படி ஏமாத்தினா, அதனாலதான் அவளுக்கு ஒத்த குழந்தைன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் அவளை நம்ப வச்சுட்டு இருக்கோம். அவளுக்கு ரெட்டை குழந்தை இருக்குதையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்ற அப்பதான், அந்த ரெட்டை குழந்தைய வச்சுக்கிட்டு தான் இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காளா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாயா அவ எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா, அவ என்னத்த சொன்னாலும் தான் கேட்கிறா, கஷ்டப்படாதடி ரெஸ்ட் அடிடி ரெஸ்ட் அடின்னு சொன்னாலையும் கேட்க மாட்டேங்கிறா, நான் என்னத்த சொல்ல, நீயாவது அவகிட்ட பொறுமையா எடுத்து சொல்லி அவளை புரிய வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க அப்பத்தா, நான் எப்படி அப்பத்தா அவகிட்ட சொல்றது, இங்க பாருங்க அப்பத்தா, ரெண்டு குழந்தை அவ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா அந்த ரெண்டு குழந்தையும் கஷ்டப்பட்டு தானே இருக்கும், அவளை கொஞ்சம் சந்தோஷமா இருக்க சொல்லுங்க அப்பத்தா, இனிமே வேலைக்கெல்லாம் வேண்டான்னு சொல்லுங்க அப்பத்தா, ப்ளீஸ் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தமிழுக்கு தமிழ் மேல ரொம்ப அக்கறையா பேசவும் நம்ம சேதுக்கு இருந்துட்டு, இங்க பாருப்பா, இங்க பாரியா சேது, நீ தமிழ் மேல இவ்வளவு பாசமா இருக்கு இல்லையா, நீ போயிட்டு தமிழ் கிட்ட பேசலாம் இல்ல, அவ கூட சேர்ந்து வாழலாம் இல்லையா, அவ தெரியாம ஒரு டைம் தப்பு பண்ணிட்டா, அதையே புடிச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் இருந்தா எப்படியா, அவ ரொம்ப பாவம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நானே அவ கூட பேசணும்னு நினைச்சாலும் என்னோட ஈகோ வந்து என்னை தடுக்குது, என்னால என்ன அவ கூட பேசவே விட மாட்டேங்குது. இப்போ அவ பிறந்த நாள் கூட வந்துச்சு பாத்தீங்களா, அப்ப அவளுக்கு விஷ் கூட என்னால பண்ணணும்னு தோணவே இல்லை. எனக்கு மனசுக்குள்ள விஷ் பண்ணணும்னு தோணுது, ஆனா அவகிட்ட போயிட்டு அதை நேரடியா என்னால சொல்ல முடியல. ஈகோ, அவ இப்படியெல்லாம் பண்ணிட்டாலே செஞ்சுட்டாலே அப்படின்ற ஈகோ மட்டும்தான் எனக்குள்ள இருக்குது. அது எப்படி போகும்னு எல்லாம் எனக்கு தெரியல. ஆனா இப்போ நீங்க ரெட்டை குழந்தைன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அப்புறம் தான் அந்த ஈகோ கூட இல்லை, அவ எப்படி சேஃபா இருப்பான்னா எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பயமா இருக்குது அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரிய சேது, நீ தமிழை பத்தி இவ்வளோ அக்கறைப்படுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுயா, இதே அக்கறையோட அவ கூட பேசி அவகிட்ட சந்தோஷமா இருந்தனா கண்டிப்பா அவ ரொம்ப சந்தோஷமா இருப்பாயா, ரெட்டை குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், உன்னோட பாசமும் அரவணைப்பும் இல்லாம தான் அவ தவிச்சு போயிருக்காயா, நீ போயிட்டு அவகிட்ட அன்பா ஒரு 4 வார்த்தை பேசினா போதும், அவ ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அப்பத்தா, எனக்கும் இப்போ அவ கூட பேசணும் தான் தோணுது, ஆனா எனக்கு இப்போ பேச அதாவது அவகிட்ட போனா நான் பேசுவேனா பேச மாட்டானான்னு எனக்கு தெரியல அப்பத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்பத்தா, நீ இப்படி சொன்னதுல இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாறையா சேதோ, தமிழ் கிட்ட போயிட்டு ஒளறி இது வச்சுட்டு போற, அவளுக்கு ரெட்டை குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு நானும் அதாவது டாக்டர் கிட்ட நானே அவளுக்கு ஒத்த குழந்தை தான் இருக்கு, அதாவது குழந்தை நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். நீ பாட்டுக்கு போயிட்டு அவகிட்ட உளறி கிளறி வச்சுட்டுனா அது நான் போட்ட பிளான் எல்லாம் வேஸ்டா போயிடும்யா. இந்த விஷயம் உனக்கு எனக்கு அவங்க அம்மாக்கு 3 பேருக்கு மட்டும்தான் ஏன் தெரியும். நீ போயிட்டு அவகிட்ட இது உளறி இது வச்சுடாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமான சந்தோஷம். அவரு சந்தோஷத்தை எப்படி வார்த்தையால சொல்றதுன்னே தெரியல. அந்த பக்கம் போய் சிரிக்கிறாரு, இந்த பக்கம் போய் சிரிக்கிறாரு, என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம், அதாவது தமிழோட தங்கச்சி இருந்துட்டு வராங்க. வந்த உடனே என்ன மாமா என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது இங்க பாருமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இன்னைக்கு உனக்கு என்ன வேணுமோ ஏது வேணுமோ எல்லாத்தையும் கேளு, கண்டிப்பா எல்லாத்தையுமே நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மாமா சொல்றீங்க, இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களா, உங்க சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அந்த காரணத்தை என்னால சொல்ல முடியாது, ஆனா அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம தமிழை பார்த்து சேது இருந்துட்டு ஒரு பொட்டி பாம்பு மாதிரி அடங்கிறாரு. இதுக்கு முன்னாடி இவரு இந்த மாதிரி இருக்க மாட்டாரே, ஏன் அப்படி ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு, என்னாச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட தமிழ் பின்னாடி ஆடிக்கிட்டே போறாரு. தமிழ் இருந்துட்டு என்ன பின்னாடி ஏதோ வர மாதிரியே இருக்குதுன்னு திரும்பி பாக்குறாரு. சேது நிக்கிறத பாக்குறது, அதாவது நின்னதை பார்த்துட்டு சேது இருந்துட்டு பின்னாடி திரும்பிக்கிறாரு. என்ன இவரு ஒரு மாதிரி பண்றாரு, என்னாச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மலர் இருந்துட்டு வராங்க. இங்க பாரு, இங்க பாரு தமிழ், நீ இனிமே எந்த வேலையுமே செய்யக்கூடாது, நீ மாசமா இருக்கல, உனக்காக நான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்கக்கா, அந்த வீட்லயும் போயிட்டு நீங்க எல்லா வேலையும் செய்றீங்க, எனக்காகவும் இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்ய தேவையில்லக்கா, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு இங்க மலர் தான் செய்யறான்னு சொல்றா இல்ல, அப்புறம் என்னவா மலரு, நீயே செய்ய மலரு மலரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. என்ன தமிழ் லவ் அதிகமாயிடுச்சு போலயே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தமிழ், அதாவது அவரு என்ன பண்றாருன்னு தெரியல, அதாவது சாயங்காலத்துல இருந்து ஒரு மாதிரியா பண்ணிட்டே இருக்காரு, அவர் ரியாக்ஷனே தெரியல, என்னன்னே புரியல, அவர் பண்றது எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட பேசுறாங்க. என்ன அப்பத்தா ஒரு மாதிரியா உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம ராசாங்கத்துக்கிட்ட இங்க பாரிய ராசாங்கம், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லையா, தமிழ் அவ சுயமரியாதையா வாழணும்னு தானே நினைச்சா, அதுக்காக நீ தமிழை இப்படி வருத்தப்படலாமா, அவ மேல சந்தேகப்படலாமா, இவ இப்படி ஒரு வேலை பாக்குறாளே, நம்மளை அசிங்கப்படுத்தல படித்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கலாமா, உனக்கு அந்த எண்ணம் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு அப்பத்தா, நான் பண்ணது தப்புன்னு நீ பேசின அப்புறம் தான் அப்பத்தா எனக்கே புரிஞ்சது.
நீ பேசினதுக்கு அப்புறம் எனக்கு அந்த எண்ணமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கத்துக்கிட்ட இங்க பாரு ராசாங்கம், தமிழ்கிட்ட கூப்பிட்டு பேசு ராசாங்கம், இனிமே அவளை வேலைக்கெல்லாம் வேண்டான்னு சொல்லு, அவ ரொம்ப கஷ்டப்படுறா, வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி இந்த வேலையெல்லாம் செய்வா, ப்ளீஸ் ராசாங்கம் நீ போயிட்டு அவகிட்ட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ராசாங்கம் இருந்துட்டு இங்க பாருங்க பார்த்தா, இங்க பாராத்தா, அவங்க இருந்துட்டு அதாவது தமிழ் இருந்துட்டு இங்க வர சொல்றேன் நானு, அதுக்கப்புறம் நான் தமிழ் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பதான் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. மோகனா இருந்துட்டு அந்த நேரம் பருத்து வராங்க. வந்த உடனே என்னத்த மாமா என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏ ராசாங்கம் ரொம்ப தங்கமானவன், அவன் சொன்ன உடனே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கினான், தமிழ் மேல கோவமும் இல்லைன்னு சொல்லிட்டான், இதெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மோகனா இருந்துட்டு தமிழ் இந்த வீட்டுக்கு வர மாட்டாளான்னு சொல்லிட்டு எனக்கு ஏக்கமா இருக்கு, அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சு, இப்போ மாசமா வேற இருக்கா, அவளுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்க மாட்டேங்குது, எப்பதான் அந்த விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனா இருந்துட்டு அவங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க அத்தை இருந்துட்டு இங்க பாரு மோகனா, கண்டிப்பா அது கூடிய சீக்கிரம் நடக்கும், கண்டிப்பா சேது தமிழ் மனசை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துருவாங்க, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமான கோவத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. போஸ் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, மலர் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, மலரை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சா இந்த வீட்லயே ஒட்டிட்டே இருக்கா, இந்த மாமா வேற அவளுக்கு தனியா ஒரு வாழ்க்கை வேற அமைச்சு கொடுக்குறாங்களாம், அதுவும் இந்த வீட்லயே தான் அவளும் இருக்கணுமா, எப்படியோ இந்த வீட்டுல இல்லாம போயிட்டாலே அவுட் ஹவுஸ்ல போய் தங்கிட்டு இருக்கா, இனிமே இந்த வீட்டுல அவ வரவே கூடாதுமா, இந்த வேலை செய்யற அந்த வேலை செய்யறேன்னு இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, நீ அவகிட்ட சொல்லிடுமா அப்படின்னு சொல்றாங்க. டேய் அமைதியா இருதா, இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் வேற யாரு பாப்பா, அவ தான் பாக்கணும், அப்ப நான் என்ன பார்க்க சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா வேற வேலைக்காரர் ஏதாச்சும் வச்சுக்கலாமா, இந்த வீட்டுக்கு வந்தா கண்டிப்பா எம்எல்ஏயோட பொண்ணு வரும்போது இவளை யாருன்னு கேட்டா நம்ம என்னன்னு சொல்றது, இனிமே அவளை இந்த வீட்டுக்கு கூட வர வைக்க வேண்டாமா, வேலை தானே, வேலைக்காரங்க யாராச்சும் வச்சுக்கலாம், ப்ளீஸ்மா, இதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போஸ் இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் ஈஸ்வரியும் யோசிக்கிறாங்க. டேய் நீ சொல்றதும் கரெக்டு தான்டா, கண்டிப்பா இதை பத்தி நான் யோசிக்கிறேன், யோசிச்சு என்ன பண்றதுன்னு பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, இதுக்கு மேலேயும் நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ண கண்டிப்பா நம்ம இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்கலாம், நீ இந்த கொஞ்சம் அமைதியா இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த வாழ்க்கையை வந்து தக்க வச்சுக்க முடியும். இனிமே நீ எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா ஒரு பெரிய பெரிய பதவியும் உனக்கு கிடைக்கும், அந்த பதவியை வச்சு நீ பெரிய ஆள் ஆயிடுவ, ப்ளீஸ் அண்ணா இந்த விஷயத்துல மட்டும் நீ கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாவே டீல் பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்றாங்க. நம்ம போஸ் இருந்துட்டு கண்டிப்பா இந்த விஷயத்துல மட்டும் நான் தெளிவா இருந்துட்டா கண்டிப்பா நான் இந்த வீட்டுக்கே முதலாளி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு தனக்கு ரெட்டை குழந்தை இருக்கிறத நினைச்சு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு ஒவ்வொரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சேதுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இத்தனை நாள் வரைக்கும் இவளுக்கு ரெட்டை குழந்தைன்னு தெரியல, இப்பதான் நமக்கு தெரிஞ்சிருச்சுல, இவளை வேலை வாங்க விடக்கூடாது, நம்மளே எல்லா வேலையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க பாரு, இனிமே இனி எந்த வேலையுமே செய்யக்கூடாது, உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா சொல்லு, நானே எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஈவினிங்ல இருந்து ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்கீங்க, நானும் கேட்கலான்னு தான் இருந்தேன், என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சேது இருந்துட்டு என்னாச்சு எனக்கு, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், எனக்கு எதுவும் ஆகல, நான் வந்து நல்லா தான் இருக்கேன், நீ எந்த வேலையுமே செய்யக்கூடாது, இனிமே நீ வந்து ரெஸ்ட் எடு, இனிமே நான் எல்லா வேலையும் உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழுக்கு பயங்கர சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் குழப்பமாவும் இருக்கு. எதுக்காக இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றாரு, எனக்கு சத்தியமா புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ இருந்துட்டு ஒரு வேலை கூட சேது இருந்துட்டு செய்ய விட மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இங்க மலரு, நான் எல்லா வேலையுமே செஞ்சுட்டேன், இனிமே அவ எந்த வேலையுமே செய்யக்கூடாது, நீயும் சொல்லி வச்சிரு ப்ளீஸ் மலரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு ஐயா ப்ளீஸு, கண்டிப்பா நான் தமிழ்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர்ந்துட்டு தமிழ்கிட்ட என்ன தமிழ், இது சின்னையாக்கு ரொம்ப பாசம் வந்துருச்சு போல உன் மேல அப்படின்னு சொல்றாங்க. அதுதான்க்கா எனக்கும் தெரியல, அவரு சாயங்காலத்துல இருந்து ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்காரு, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் அப்பவே சொன்னேன்ல, இப்போ வரைக்குமே ஒரு மாதிரி என்னை எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறாரு, எல்லா வேலையுமே அவரே செய்யறாரு, நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாரு, இவர் சொல்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது, இவரு இதெல்லாம் எதுக்காக பண்றாரு, ஏன் பண்றாரு, சத்தியமா எனக்கு புரியவே மாட்டேங்குது மலரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு தமிழ் கூட எப்படி பேசலாம், அவ கூட பேசி அவளை எப்படி சந்தோஷப்படுத்தலாம்னு யோசிச்சுட்டே இருக்காரு. ஆனா ஒரு யோசனையுமே அவரு மண்டையில வரவே மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளவு சந்தோஷத்துல இருக்காங்க. தமிழை கூட்டிட்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணி நம்ம பாப்போமா, பாப்பா எப்படி இருக்குன்னு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு தமிழ்கிட்ட, இங்க பாரு தமிழ், நீ ஸ்கேனுக்கு போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, இன்னும் 2 வாரம் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க, நம்ம 2 வாரம் இல்லை 1 வாரம் போயிடுச்சு, இன்னும் 1 வாரம் இருக்கு, போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க பாரு தமிழ், நீ ஸ்கேனுக்கு போகும்போது என்னை கூப்பிட்டு போ, நான் ஒரு விஷயத்த அங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சேது பயங்கர சந்தோஷம், ஐயோ நம்ம அதை குழந்தைய பார்க்க போறோமே பார்க்க போறோமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராசாங்க இருந்துட்டு தமிழை கூட்டிட்டு வர சொல்லி அதாவது நம்ம தாமரை கிட்ட சொல்றாங்க. தாமரை இருந்துட்டு எதுக்கு மாமா தமிழ் இங்க வர சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, கேள்வி கேட்காத, போயிட்டு கூப்பிட்டு வர சொன்னா கூட்டிட்டு வா, திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டே இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம தாமரை இருந்துட்டு சரிங்க மாமா நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அவுட் ஹவுஸும் வந்துடுறாங்க. வந்த உடனே தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம சொல்லு சொல்லு தாமரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இருந்துட்டு கேட்கவும் உன்னை பெரிய மாமா வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அதாவது பெரியமாமா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் தமிழ் இருந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன விஷயமெல்லாம் தெரியாது, அவரு சீக்கிரமா உன்னை வர சொன்னாரு, சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரி சரி நான் வரேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரைய போக வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு எதுக்கு வர சொல்லியிருப்பாங்க, என்ன ஏதுன்னு புரியலையே, இனிமே இங்கே இருக்க வச்சிருவாங்களோ, அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது, அவளை ஏதாச்சும் திட்டுறதுக்கு தான் வர சொல்லியிருக்கணும், இன்னைக்கு ஹோட்டல்ல நடந்த விஷயத்த எல்லாம் வச்சுதான் அவளை கூப்பிட்டுருப்பாங்க, கண்டிப்பா அவளை திட்டுறதுக்காக தான் கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட எதுக்கு மாமா கூப்பிட்டு இருப்பாங்க, காலையில நடந்த விஷயத்துக்காக தான் கூப்பிட்டு இருப்பாரு, கண்டிப்பா இதுக்கு போய் ஆகணுமா, போகலனாலையும் மாமாக்கு மரியாதை கொடுக்கலன்றது மாதிரி ஆயிடும், போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பதட்டத்தோடயே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம ராசாங்கம் கோவமா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ ரொம்ப கோவமா இருக்காரு போலயே, இவரு கண்டிப்பா நம்மள ஏதாச்சும் சொல்லிடுவாரு, பயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் உள்ள போயிட்டு மாமா என்னை வர சொல்லியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு உனக்கு எதுக்கு தேவையில்லாம வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மாமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம அப்பதான் இருந்துட்டு என்னையா என்னையா ராசாங்கம், நான் இவ்வளோ பேசியும் இப்ப தமிழை கூப்பிட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கே சேது, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கே ராசாங்கம், என்ன விஷயம்னு எனக்கு புரியலையே ராசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆத்தா கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்கம் சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது தமிழ் இருந்துட்டு சொல்லுங்க சொல்லுங்க மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க, இனிமே நீ ஹோட்டலுக்கெல்லாம் வேலைக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மாமா என்னோட செலவுக்கே நான் அதை வச்சுதான் பாத்துட்டு இருக்கேன், இப்போ நான் வேலையை விட்டு நின்றுட்டேன்னா என்னோட செலவெல்லாம் யாரு பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு உன்னோட செலவு எல்லாத்தையுமே நாங்க பாத்துக்கிறோம், இப்போ நீ வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே நின்றுட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு தமிழ், நீ எதுக்காக யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்க, நீ எதுவுமே சொல்லக்கூடாது, நீ இனிமே வேலைக்கு போகக்கூடாது, அந்த ஹோட்டல்ல நான் சொல்லி வச்சிடுறேன், இனிமே நீயே போனாலும் அந்த ஹோட்டல்ல வேலை கொடுக்க கூடாதுன்னு, நீ வேலை பார்த்தது நான் தப்பாலாம் சொல்லலை, இனிமே நீ இந்த மாதிரி டைம்ல நீ ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காக தான் உன்கிட்ட நான் இப்போ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றேன், நீ குழந்தைய பெத்துட்டு கூட கண்டிப்பா நீ வேலைக்கு போகலாம், இப்போதைக்கு நீ ரெஸ்ட் எடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ்ச்செல்வி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எனக்காக ஒவ்வொருத்தரும் இப்போ இன்னைக்குன்னு பார்த்து அக்கறைப்பட்டுட்டே இருக்காங்களே, சேது ஒரு பக்கம் அக்கறைப்படுறாரு, எந்த வேலையுமே செய்ய விட மாட்டேங்கிறாரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மாமாவும் என்ன எந்த வேலையும் செய்யக்கூடாது ரெஸ்ட் எடுன்னு சொல்றாரு, என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பத்துல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு சரிங்க மாமா, இனிமே நான் ஹோட்டலுக்கு போகல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கத்துக்கிட்ட சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க சொல்றதெல்லாம் இவ கேட்கவே மாட்டா, 2 நாளைக்கு வீட்டுல இருப்பா, அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போயிடுவா, இவளை பத்தியெல்லாம் நீங்க இவளெல்லாம் நம்பாதீங்க மாமா, இவகிட்ட கண்டிஷனா சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, உங்க பேச்சை நான் என்னைக்குமே மீற மாட்டேன், அப்படியே மீறினாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், கண்டிப்பா நான் மீற மாட்டேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயம் இங்க பாரு, இனிமே நீ எந்த வேலையும் செய்யறத நான் பார்க்கவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழுக்கும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் மலர்கிட்ட போயிட்டு, அக்கா இன்னைக்கு எது ஏதோ நடக்குதுக்கா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட அதை புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா சந்தோஷமா இருக்குது இதெல்லாம் நினைச்சா. இப்படியெல்லாம் என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் நடந்து பார்க்கணும் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஈவினிங்ல இருந்து சேது மாமா என்கிட்ட ஒரு மாதிரி அக்கறையா நடந்துக்கிறாங்க. இப்போ ராசாங்க மாமா கூப்பிட்டு, இப்போ இனிமே நீ எந்த ஹோட்டலுக்கும் போகக்கூடாது, நீ ரெஸ்ட் எடுக்கணும், குழந்தைய பெற்றுக்கிட்டு வேலைக்கு போகணும்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு தமிழ் என்ன பேசுறான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தமிழ் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம சேதுவும் கேட்டுக்கிறாங்க. சேது கேட்ட உடனே இதுக்கே இவ்வளவு சந்தோஷப்படுறானா, நான் போய் அவகிட்ட பேசி நார்மலா இருக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா, அவகிட்ட போய் பேசலாமா, இல்ல இல்ல வேண்டாம், அவ ரொம்ப திமிர் ஏறிடும் அவளுக்கு அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு போயிட்டு மலர்கிட்ட, இங்க பாரு மலரு, தமிழை சீக்கிரமா சாப்பிட சொல்லு, அவ குழந்தைக்கு பசிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு சரி சரிங்க சரிங்க ஐயா நான் சாப்பிட சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு சாப்பிட போறாங்க. சாப்பிட போயிட்டு நம்ம தமிழோட அம்மா இருந்துட்டு தமிழுக்கு கால் பண்றாங்க. என்ன தமிழ் நல்லா இருக்கியா, என்ன டைமுக்கு சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் சாப்பிட்டேம்மா, இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் நீ எப்படி இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ பத்திரமா இரு தமிழ், எல்லா வேலையும் இழுத்து போட்டெல்லாம் செய்யாத, ரொம்ப கஷ்டப்படுத்திக்காத, உன்னோட தங்கச்சி தான் இருக்கிறாள், அவகிட்ட எல்லா வேலையும் சொல்லு, அவ பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு என்ன ஒவ்வொருத்தரா அக்கறை மேல அக்கறை வந்துட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது, இவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கவே மாட்டாங்களே, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, இவங்க கிட்ட என்ன பேசி என்னத்தை சொல்லி இவங்க கிட்ட என்னத்தை புரிய வைக்கிறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்க பாரு மலரு, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், இன்னைக்கு எனக்கு ஏதாச்சும் ஸ்வீட் எதை செஞ்சு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் அதாவது சேது இருந்துட்டு ஏற்கனவே ஸ்வீட் வாங்கி வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு போயிட்டு இந்த மலர் ஸ்வீட்டு கேட்டிங்களே, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன், இந்த ஸ்வீட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம தமிழ் வந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு மேலே நம்ம தமிழை எப்படியெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.